பேசுவது நமது லட்சியமாக இருக்கணும். இப்போ எல்லாருடைய லட்சியம் எது? பேசுகிறது தான். அதற்கு தகுந்தாற் போன்று பேசுவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்குது, எப்போல்லாம் நமக்கு பேச்சு வரமாட்டேங்குது, பேசணுங்கிற ஆசை வரமாட்டேங்குது, அப்போ என்ன அர்த்தம்? நம்ம லட்சியமே என்னவாக இருக்கணும்? பேசணுங்கிறது தான். அப்போ எப்போல்லாம் நமக்கு பேசணுங்கிற ஆசை வரல, தனியாக இருக்கணும், மனிதர்களே வேண்டாம், இன்றைக்கி மொபைல் ஃபோன் போதும், டிவி போதும் அப்படின்னா நம்ம லட்சியம் தப்புன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் எது சரி தவறுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, எப்படி கண்டுபிடிச்சி வந்திருக்கணும் அப்படின்னா, பேசுவது தான் நமது லட்சியமாக இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது பேசணுங்கிற ஆசையே எனக்கு வரமாட்டேங்குது, எனக்கு டிவி வந்ததுக்கப்புறம் மனிதர்களிடம் பேசணுங்கிற ஆசையே வரமாட்டேங்குது, மொபைல் ஃபோன் வந்ததுக்கப்புறம் மனிதர்களிடம் பேசணுங்கிற ஆசையே மனிதர்களுக்கு இல்லாமல் போச்சு, புத்தகம் வந்ததுக்கப்புறம் மனிதர்களிடம் பேச வேண்டும் என்கிற ஆசை இல்லாமல் புத்தகம் படிக்கிறாங்க, புத்தகமே போதும் எனக்கு, புத்தகம்தான் என்னுடைய துணை, நான் புத்தகத்தை நேசிக்கிறேன், புத்தகத்தை காதலிக்கிறேன், புத்தகத்தோடு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயம் எல்லாமே அப்போ இதெல்லாம் அப்போ நம்முடைய லட்சியம் என்னது? பேசணும். அப்போ பேசுவதற்கு எதிரான விஷயங்கள் இதெல்லாம், பேசுவதற்கான ஆர்வத்தை குறைக்கிற விஷயங்கள் இதெல்லாம், பேச வேண்டாம், உங்களை தனிமைப்படுத்திக்கிற விஷயம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி எது தப்பு சரின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பேசுவதை இன்னும் அதிகப்படுத்துகிற விஷயங்கள் என்ன? சரி, மொபைல் ஃபோன் டிவியெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அப்போ இப்போ எப்படி பேசணும்? மொபைல் ஃபோன் வந்துருச்சு, எல்லோரும் டிவி பார்க்குறாங்க, இப்போ நம்ம பேசினா யாருமே கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மொபைல் ஃபோன் வழியாக வந்து நம்ம பேசணும். இப்போ இந்த வீடியோவெல்லாம் போடுறோம்ல, இப்போ புத்தகம் வந்துருச்சு, எல்லாம் புத்தகத்தை தான் படிக்கிறாங்க, மற்றவங்க பேசுகிறது கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னா புத்தகம் எழுத ஆரம்பிச்சிருங்க, புத்தகத்தின் மூலமாக பேச ஆரம்பிச்சிருங்க. அதுபோல் நீங்கள் வீடியோ போட ஆரம்பிச்சிருங்க, புத்தகம் எழுத ஆரம்பிக்க, புத்தகமும் எழுதுங்க, வீடியோவும் போடுங்க. இந்த மாதிரி பேசுவதற்கான முறைகள் தான் மாறுது, பேசுகிற முறைகள் மாறுகிறது. அதை தெரிஞ்சுக்கணும். நேரடியாக தான் நான் பேசுவேன், ஆனால் அதற்கு இங்கே அதை கேட்பதற்கு இங்கே நிறைய நேரம் இல்லை. நான் வந்து நேரடியாக பேசணும், நான் புத்தகம் எழுதி தான் என் கருத்தை சொல்லணுமா, அல்ல நான் வீடியோ போட்டு தான் எனது கருத்தை சொல்ல வேண்டுமா, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் நேரடியாக தான் பேசுவேன் அப்படின்னா அதை கேட்குறதுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படிங்கும்போது உனக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுது, உரிமைகளும் இல்லாத மாதிரி ஆயிடுது. அதனால் பேசுகிற உரிமையும் வாய்ப்பையும் நம்ம தேடணும். உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது, வாய்ப்புகளை தேடணும். பேசுகிற முறைகள் மாறுகிறது, பேசித்தான் ஆகணும், பேசணும். பேசுவது தான் மனிதர்களின் லட்சியம். இது ஒன்று. இன்னொன்று, பேசுவதற்கு ஆர்வமே இல்லாத ஒரு நிலைமை ஏன் வருது, எப்போ வருது அப்படின்னா, நீ உடற்பயிற்சி பண்ணலைன்னா பேசுவதற்கே சோம்பேறித்தனம் ஏற்படும். உண்மையான உழைப்பு பேசுகிறது தான்.
அடிப்படையான உழைப்பு எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? பார்க்குறதுலேருந்து ஆரம்பிக்குது. பார்க்குறது, அப்புறம் வெளிப்படையான உழைப்புங்கிறது பேசுறது. அதனால் வந்து பேசுவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்குது? நீ எப்போல்லாம் நீ நல்லா பேசுகிற, நான் உடற்பயிற்சி பண்ணால் சூப்பராக பேசுவேன், எனக்கு பேச்சு திறன் அதிகரிக்கிறது உடற்பயிற்சி பண்ணாக்கா. அது மாதிரி வந்து எனது கருத்துக்களோடு உடன்படுகிறவர்களோடு நான் பேசும் பொழுது எனக்கு பேச்சு திறன் அதிகரிக்கிறது. அந்த மாதிரி எனக்கு பிடித்தவர்களோடு பேசும்போது எனக்கு பேச்சு திறன் அதிகரிக்கிறது. இந்த மாதிரி பேசுவதற்கான காரணங்களை ஆராய வேண்டும். பேசுவதற்கு எப்போதெல்லாம் உனக்கு தடையாக இருக்கிறது? நல்லா சோறு சாப்பிட்டா தூங்கணும்னு தான் தோணுது, யார்கிட்டையும் பேசணுன்னே தோண மாட்டேங்குது. இந்த அரிசி இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டா, இட்லி பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா டீ குடிச்சிட்டு படுத்து தூங்கணும்னு தான் தோணுதே தவிர மனிதர்களிடம் பேசவே தோண மாட்டேங்குது. அப்போல்லாம் இதெல்லாம் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? பேசுவதற்கு எதிரான உணவுகள். உனது லட்சியமே என்னது? பேசுகிறது தான். அப்போ பேசுவதற்கு எதிரான உணவுகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் வந்து நீ பாதுகாப்பாகவும் பேச வேண்டும். நீ பேசுகிற அப்படின்னா, பேசுவது தான் உனது லட்சியம் அப்படின்னா, அப்போ நீ என்ன பண்ணணும்? எப்போல்லாம் நமக்கு பாதுகாப்பின்மை ஏற்படுகிறது, நான் பேசினா ஏன் சண்டை வருது? எனக்கு பேசுவது தான் லட்சியம், ஆனால் நான் பேசினாலே சண்டை வருது. ஏன்னா உன் பேச்சில் கெட்ட வார்த்தை இருக்கலாம், மரியாதை குறைவான விஷயம் இருக்கலாம், பணிவின்மை இருக்கலாம், உனது வாழ்க்கையில் ஒழுக்கமின்மை இருக்கலாம். நீ ஒழுக்கமில்லாதவராக இருந்தால் அப்போ நீ பேசுகிறத யாருமே கேட்க மாட்டாங்க, வேஸ்ட்டு. இது வந்து அப்போ உனக்கு வந்து ஆபத்து ஏற்படலாம். நீ வந்து பண்பில்லாதவராக, ஒரு நடத்தை தவறிய ஒருவராக இருந்தால் நீ உனக்கு ஆபத்து ஏற்படலாம். நீ பேசினாலே உன்னை அடிக்கலாம். அப்போ நீ பாதுகாப்பாக பேச வேண்டும் என்றால் ஒழுக்கமாக வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஒழுக்கமாக வாழ்ந்தால் தான் ஒழுக்கமாக பேச முடியும். ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்துட்டு ஒழுக்கமாக பேச முடியாது. நீ என்ன எப்படி வாழ்றியோ அதைத்தான் நீ பேச போகிறாய். அப்போ நீ உன் வாழ்க்கையை சரி பண்ணுவ. பேசுவது தான் ஒரு லட்சியம் அப்படின்னு வரும்போது உன்னுடைய வாழ்க்கையை நீ சரி செய்வாய். ஒழுக்கமாக வாழ்வ, கட்டுப்பாடாக வாழ்வ. உணவுகளில் கட்டுப்பாடு வரும். ஏன்னா சில உணவுகள் பேசுவதற்கான ஆர்வத்தை தூண்டாது. தூங்க வேண்டும், பேசவே வேண்டாம்பா, படுத்து தூங்கணும், சாப்பிட்ணும். இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டாக்கா படுத்து தூங்கணும். பிரியாணியெல்லாம் சாப்பிட்டா பேசணுங்கிற ஆசையே வராது. பேசினாலே சண்டை தான் வரும். இது சண்டையை தான் இழுக்கும். நீ இந்த சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா சண்டை தான் வரும். அதில் வந்து யாரையாவது சீண்டணும், இடையூறு பண்ணணும், தொந்தரவு பண்ணணும், வம்புக்கு இழுக்கணும், நம்ம பேச்சு மூலமாக அவங்கள குத்தி காட்டணும், இந்த மாதிரியான உணர்வுகள் தான் வரும். அப்போது நம்ம பேசுவது தான் நமது லட்சியம் அப்படிங்கும்போது நம்ம பேசினாலே சண்டை வருவதற்கு காரணம் நமது உணவுகளாக இருக்கிறது. அப்போ அந்த உணவுகளில் நீ எதை, அப்போ சில உணவுகளை நீ சண்டையிடுகிற உணவு, சண்டையிடுவதற்கு காரணமான உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. மது அருந்தக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது. புகை பிடிச்சா சண்டை தான் போட தோணும்.
வம்புக்கு இழுக்க தோணும் புகைப்பிடிச்சாக்கா. கோபம் உச்சகட்டம். அது மாதிரி மது அருந்தினாலும் சரி, இதெல்லாம் வந்து பாதுகாப்பாக பேசுவதற்கு உதவாது. அப்போ பேசுவது தான் நமது லட்சியம் அப்படிங்கும்போது நாம் மது அருந்துவதை கைவிட்டாக வேண்டிய கட்டாயம் வருகிறது. புகைப்பிடிப்பதை கைவிட வேண்டிய கட்டாயம் வருகிறது. ஏனென்றால் நமக்கு பேசுவது தான் லட்சியம், பேசுவதற்கு எதிரான விஷயம், பேசுவதற்கு எதிரான. நம்ம வந்து ஒரு குடிகாரராக இருந்தால் நம்ம பேசுகிறத யாரும் கேட்க மாட்டாங்க. மது புகைப்பிடிப்பவர் ஒருவராக இருந்தால் நம்ம பேசுகிறத யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போது பேசுவது தான் நமது லட்சியம் அப்படிங்கும்போது நாம் குடிக்காமல் இருக்க வேண்டிய கட்டாயத்தை நம்ம உணர்வோம். மது அருந்தாமல் இருக்க வேண்டிய கட்டாயத்தை நாம் உணர்வோம். அதுபோல் போதைப் பொருள், இப்படி பேசுவது தான் உனது லட்சியம் என வரும்பொழுது அதுவே உனது வாழ்க்கையை நெறிப்படுத்திவிடும், ஒரு கட்டுக்கோப்பானதாக கட்டுப்பாடாக மாற்றிவிடும், சரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கொண்டு வந்துவிடும். அதனால் நமது லட்சியம் என்னது? உலக மனுஷங்க எல்லாருடைய லட்சியம். அதுபோல் நீ கடினமாக உழைக்கிறேன்னு வைங்க, பணம் பணம்னு சொல்லிட்டு கடினமாக உழைக்கிறப்பா, ஒரு தொழில் ரீதியாக பேசுகிறது வேறு, இந்த உறவு ரீதியாக பேசுகிறது வேறு. பணம் பணம்னு சொல்லிட்டு எப்பவும் போகிற, அப்போ வந்து பேசுவதற்கே எனக்கு நேரம் இல்லை, எப்போ பார்த்தாலும் நான் என் வேலை ஃபைலு ஆஃபீஸ் ஃபைலு இப்படி தான் எழுதுகிறேன், யார்கிட்டையும் பேசுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா அப்போ அந்த வேலையே உனக்கு எதிரானது, உனது லட்சியத்துக்கு எதிரானது. மனிதர்களின் லட்சியத்திற்கு மனிதர்களுடைய லட்சியமே பேசுகிறது தான். அப்போ நீ எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம்ன்ட்டு ஓடுற அப்படின்னா அப்போ அது சம்மந்தமான தொழிலை பார்க்குறேன்னா அந்த தொழிலே நீ பேசுவதற்கு எதிரானது, மனிதர்களின் லட்சியத்துக்கு எதிரானது. அப்போ அந்த தொழிலை கைவிட வேணும், நான் நிறைய பேசணும், அதற்கேற்றாற் போன்று சும்மா அப்போ வந்து 8 மணி நேரம் மட்டும் வேலை செஞ்சுட்டு சும்மா இருக்கிற நேரம் உனக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு 6 மணி நேரம் வேலை பார்த்தா போதும் பணத்தை சம்பாதிப்பதற்கு. மீதி நேரம் நீ பேசுவதற்கான நேரமாக அதை கருத வேண்டும், பேசுவதற்கான வாய்ப்புகளை தேட வேண்டும் மீதி நேரத்தில். இப்படி தொழில் ரீதியாக பேசுகிறதுனால தொழில் ரீதியாக பேசிகிட்டே இருப்பாங்க. பிஸ்னஸ் என்னாச்சு, மூட்டை வந்துருச்சா கூட உனக்கு, ஃபைல்லாம் இப்போ நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், பணம் அனுப்பிச்சி வைக்கிறேன், சீக்கிரம் எனக்கு அந்த பாக்கியை போட்டு விடுங்க, அப்புறம் இந்த மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கேன், இந்த மாதிரி இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து தொழில் ரீதியாக பேசுகிறதுனால உனக்கு ஒன்றும் பெரிய பெரிய நன்மையெல்லாம் ஏற்படாது. தொழில் ரீதியாக நான் நிறைய நேரம் பேசுகிறேன் அப்படின்னா அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா தொழிலில் பேசாமல் அதை விட்டுட்டு வெளியில் வந்து பேசணும். ஒரு எல்லோரும் பாருங்கள், நல்லா தொழிலில் பிஸியாக பேசுவாங்க, வீட்டுக்கு வந்தால் சும்மா இருப்பாங்க. தொழில் போனால் தான் பேசுவாங்க, வீட்டுக்கு வந்தால் அப்போ என்ன அர்த்தம்? அவங்க பேசுனா நமக்கு பணம் கிடைக்கும். பேசுவதை கூட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பணத்தை தருகிற ஒரு விஷயமா. எனக்கு இப்போ தொழிலில் பேசுகிறேன்னா எனக்கு பணம் வருது, வீட்டுக்கு வந்தப்புறம் நான் எதுக்கு பேசணும்? அப்போ நான் பேசினா எனக்கு என்ன பணமாக கிடைக்குது? வீட்டில் வந்து பேசினா, நான் என் மனைவியோட பேசினா, குழந்தைகளோட பேசினாக்கா எனக்கு என்ன பணமாக கிடைக்குது அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் வீட்டுக்கு வந்தால் பேசுகிறது கிடையாது, தொழிலுக்கு போனால் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ பேசுவது கூட இன்றைக்கி வந்து பணமாக, அதற்கு ஒரு மதிப்பு இருக்குது. பேசுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது, அதற்கு எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி மாற்ற ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஓகே, தொழில் இது இந்த உலகத்தில், இதான் இந்த உலகத்தில் சரியானது. உனக்கு நீ பேசுகிற அப்படின்னா அது உனக்கு பணம் தர வேண்டும், மகிழ்ச்சியை தர. அதனால தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் அப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது. அதனால் வந்து நிறைய பேர் வீட்டுக்கு வந்தால் பேசுறது கிடையாது. அப்போ நம்ம வீட்டுக்கு வந்த பிறகும் பேசணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். தொழில் நோக்கம் இல்லாது ரொம்ப நேரம் வேலை பார்க்குறனால தான் வீட்டுக்கு வந்தால் அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் அங்கேயே பேசி டயர்டாகிடுறாங்க. அப்போ 8 மணி நேரம் மட்டும்தான் வேலை பார்க்கணும், மீதி வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டுக்கு வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாடு. இப்போ பேசுவது தான் லட்சியம் அப்படின்னு வரும்போது பேசுவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்குது, யாரெல்லாம் உங்ககிட்ட பேச மாட்டேன்றாங்க, ஏன் எல்லோரும் உன்னை பிறகு நீ ஒரு நல்லவராக இருந்தால் உன்னை எல்லோரும் மதிப்பாங்க, நீ கெட்டவராக இருக்க அப்படின்னா நீ பேசுறதுக்கு. அது மாதிரி அறிவுபூர்வமாக பேசணும். நீ அறிவுபூர்வமாக பேசினா தான் தொடர்ந்து உன்கிட்ட வந்து கேட்பாங்க. நீ மூட நம்பிக்கைகளை பேசினாக்கா நீ பேசுகிறத யாருமே கேட்க மாட்டாங்க. அப்போ பேசுவது தான் உனது லட்சியம் என்பதற்காக நீ பகுத்தறிவுகளை பேச ஆரம்பிச்சிருவ. அறிவுபூர்வமான விஷயத்தை பேசணும் அப்படிங்கிறது நம்ம பேசுவது தான் லட்சியம். அதுவும் நல்ல கருத்துக்களை பேசுவது என்பது நமது லட்சியத்தை நல்ல மதிப்பு மிகுந்ததாக மாற்றுகிறது. இப்படி பேசுவது தான் உனது லட்சியம் என வரும்பொழுது அதுவே உனது வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றி விடுகிறது. அதனால் வந்து நமது லட்சியம் என்னது? பேசுகிறது தான்.